ஜாங்கிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன், நூறு கிராம். இது நல்லா ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு கழுவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கணும். ஒரு பெரிய பவுலில் சேர்த்து நல்லா அடித்து விட்டுக்கணும். அப்போ தான் நல்லா புசு புசுன்னு மாவு நல்லா வரும். இப்போ நாலு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்து நல்லா அடித்து ஒரு பால் கவரை சுத்தமாக கழுவிட்டு அதில் மாவை சேர்த்து ரப்பர் பேண்ட் டைட்டாக போட்டு அந்த மூளையாக கட் பண்ணிக்கணும் கத்திரியில். ஸ்டவ்வில் கடாயை வச்சு ரெண்டு டம்ளர் சர்க்கரை, ஒன்றரை டம்ளர் தண்ணி, பாகு அரை கம்பி பதம் வந்தோடனே எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் எலுமிச்சம்பழ சாறு, ஃபுட் கலரு, அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு சேர்த்து எடுத்துக்கலாம். பணியார சட்டியில் எண்ணெய் சேர்த்து பணியார சட்டியில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதும் நம்ம பால் கவரில் போட்டு வச்ச ஜாங்கிரி மாவை எடுத்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். திருப்பி போட்டு வெந்ததும் முப்பது செகண்ட் சர்க்கரை பாகில் சேர்த்துனா ஜாங்கிரி ரெடி. தீபாவளிக்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள் இதே மாதிரி.